ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் ஐந்து. அந்த சமயம் ஆச்சி நன்றாக இருந்தார். எனவே அவர் சமையல் செய்தார். மற்ற வேலைகள் கூட்டி பெருக்கி துடைப்பது, பாத்திரம் விளக்குவது, துணி துவைப்பது அனைத்தும் பூமா செய்தாள். காலை பள்ளிக்கூடம் போகும் முன் சில வேலைகள் போய்விட் சில வேலைகள் செய்வாள். போய்விட்டு வந்த பிறகு சில வேலைகள் செய்தாள். மூன்று நேரம் சாப்பாடு போட்டார்கள். சனி ஞாயிற்று கிழமைகளில் பூமா சமைத்தாள். சம்பளமும் ஒரு தொகை கொடுத்தார்கள். ஆனால் அது சக்திவேலின் ஒரு மாத தேவையை பூர்த்தி செய்யவில்லை. இதனால் அவ்வப்போது அவர் அம்மாவின் மூக்குத்தி, சில சமயம் அவளுடைய கொலுசு, தோடு, மோதிரம் என்று அவள் ஒன்பதாம் வகுப்பு முடிப்பதற்குள் எல்லாம் காலியாகிவிட்டது. இனி விற்க அவளிடம் எதுவும் இல்லை. என்ன செய்வது என்று அவளும் சக்திவேலும் தடுமாறிய நேரம் ஆச்சியும் உடல்நிலை மோசமாகி நடக்க முடியாமல் போய்விட சமையல் வேலைக்கு ஆள் தேடினார்கள். அப்பச்சி வருபவர்கள் சமையலும் வீட்டு வேலையும் சேர்த்துத்தான் செய்வோம் என்று சொல்ல பெரிய தொகை கேட்டார்கள். தனியாக சமையல் மட்டும் செய்ய ஆள் கிடைக்கலை. கிடைத்தாலும் சம்பளம் எக்குத்தப்பாக கேட்டார்கள். ஆக இரண்டு வேலையும் சேர்த்து செய்ய சொன்னால்தான் லாபம். ஆனால் இவர்களையே நம்பி இருக்கும் பூமதியை எப்படி வேண்டாம் என்று சொல்வது என்று அந்த பெரியவர்கள் தடுமாற பூமதி ஒரே முடிவாக பள்ளிக்கூடம் போவதை நிறுத்திவிட்டாள். பாவம் பெரியவர்கள்தான் குற்ற உணர்வில் தவித்தார்கள். பூமதிதான் தேற்றினாள். எனக்கு இதுதான் சரியா வரும் என்றாள். ஒரு வருடம் அந்த வேலைதான் பார்த்தாள். அப்போதுதான் பகலில் அவளுக்கு பெரும்பாலும் வேலையே கிடையாது. சும்மா இருப்பது போல் இருந்தது. எனவே அப்பச்சியிடம், நான் மில்லுக்கு பகல்ல வேலைக்கு வரவா என்றாள். உன்னால் செய்ய முடியுமா என்றார். முடியும், செஞ்சு பார்க்கிறேன் என்றாள். வயது என்னமோ பதினாலு தான். வீட்டு வேலை எட்டு வயதில் இருந்து வள்ளி பழக்கியதால் அது பெரிதாக தெரியலை. ஆனால் மில்லு வேலை எப்படி இல்லையே. அதைவிட முக்கியமா குழந்தை தொழிலாளர் என்று சொல்லிவிட்டால் என்ன பண்றது என்ற பயம். ஆனால் ஊரில் யாரும் ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க என்ற தைரியத்தில் தான் வரச் சொன்னார். ஏனென்றால் தாய் தகப்பன் இல்லாத பெண், சாப்பாடு போடவும் பெரிதாக யாரும் இல்லை. அவளும் கொஞ்சம் சிரமப்பட்டாலும் பழகி கொண்டாள். ஆரம்பத்தில் சின்ன வேலைகள் தான் கொடுத்தார். போக போகத்தான் எல்லாவற்றையும் பழகி கொண்டாள். இரண்டு வேலையும் பார்ப்பதால் ஓரளவு நல்ல வருமானம். சாப்பாடு செலவு கிடையாது. சோப்பு சீப்பு எண்ணெய் தான் செலவு. அவள் படிப்பை நிறுத்தியது அவள் அப்பத்தாவிற்கு பெரிய வருத்தம். என்னதான் நான் பள்ளிக்கூடம் போனாலும் ப்ளஸ் டூ வரதான் அப்பத்தா படிக்க முடியும். அதுக்கப்புறம் நான் வெளியூர் போயெல்லாம் படிக்க முடியுமா என்ன என்றாள் பூமதி. இப்போது அவள் சித்தப்பா வீடுதான் முழு வீட்டையும் புழங்கினார்கள். இவள்தான் பெரும்பாலும் ஆச்சி வீடு மில்லு என்று இருந்தாளே, வீட்டில் அவள் எங்கே தங்கினாள்? மாதா மாதம் பணத்தை அப்பச்சி நேரடியாக சக்திவேலின் வங்கி கணக்குக்கு அனுப்பி விடுவார். மீதி பணத்தை அவளுடைய தனி வங்கி கணக்கில் போட்டு விடுவார். இப்படியே நாளும் பொழுதும் ஓடியது. எப்போதாவது லீவு இரண்டு மூன்று நாள் அல்லது ஒரு வாரம் கிடைத்தால் மட்டுமே காலையில் வந்துவிட்டு இரம் இரவு கிளம்பி விடுவான் சக்திவேல். பூமதியும் பெரிய பெண்ணாக வளர்ந்து விட்டாள். எம்பிபிஎஸ் முடித்து அவன் ஹவுஸ் சர்ஜன் செய்து கொண்டு இருந்தான். அப்போதுதான் அவனுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று அவனுடைய லெக்சரர் மூலம் வந்தது. அவர் இவனை அமெரிக்காவின் ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் இவன் பிஜி படிப்பதற்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதச் சொன்னார். அவனுக்கு இஷ்டம் இல்லை. அதற்கு பணம் செலவாகும், வேண்டாம் என்றான். ஆனால் படிப்புக்கு நீ பத்து பைசா செலவு பண்ண வேண்டாம், உனக்கு எல்லாம் கிடைத்துவிடும். தங்கிறதுக்கு மட்டும்தான் செலவு, அதுவும் ஒரு வருடம்தான். இரண்டாவது வருடம் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க டைம் பார்ட் டைமாக கேட்டு செய்யலாம் என்று அவனை வற்புறுத்தினார். சக்திவேலின் திறமை மேல் அவருக்கு அபார நம்பிக்கை நம்பிக்கை அவருக்கு அவன் இருவை இதய அறுவை சிகிச்சை நிபுணராக அவன் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று ஒரு நல்ல ஆசிரியராக ஆசைப்பட்டார். ஆனால் அவன் இங்கே இருந்து போய் தங்கி சாப்பிட்டு இருக்கத்தான் சுமார் வருடத்திற்கு இருபது லட்சம் வேணும். எனவே பணம் இல்லை என்று விட்டுவிட்டான். ஆனால் அவன் ஹவுஸ் சர்ஜனாக இருப்பதால் இந்த ஒரு வருடம் அவன் பூமதியிடம் பணம் வாங்கலை. ஆனால் அவளுக்கு பணம் கொடுக்கும் அளவும் அவன் சம்பாத்தியம் இல்லை. ஓரளவு மிச்ச ஓரளவு மிச்சம் பிடிக்கத்தான் செய்தான். அதை சேர்த்து வைத்தான். வெறும் வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் படித்தால் சாதாரணமாக வெறும் அடிமாட்டு சம்பளத்திற்கு தனியாரில்தான் காலம் கழிக்க வேண்டும், வேலை பார்க்கணும். இதுவே எம்எஸ் முடித்துவிட்டு நல்ல அனுபவம் கிடைத்துவிட்டால் போதும், பெரிய மருத்துவமனைகளில் ஆபரேஷன் செய்து நல்ல பணம் சம்பாதிக்கலாம். திறமை திறமையை அறிவை பயன்படுத்தி நுட்பமாக அந்த ஆபரேஷன் செய்து அந்த நோயாளியை பிழைக்க வைத்த பெருமையும் கைக கை கைராசியான டாக்டர் என்ற பட்டமும் கூடவே இதை வைத்துத்தான் மருத்துவமனை முதலாளிகளிடம் சம்பளம் வாங்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் கல்வி நிறுவனங்கள் மட்டும் அரசியல்வாதிகளின் கைப்பிடியில் இல்லை, மருத்துவமும் அவர்கள் கையில்தான் இருக்கிறது. நம் நாட்டின் மிகப்பெரிய மருத்துவ கல்லூரிகள், மருத்துவமனைகள் அனைத்தும் அரசியல்வாதிகளுடையது அல்லது அவர்களுடைய பினாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது. இல்லையென்றால் அவர்களின் ஆதரவு பெற்றவர்களாக இருப்பார்கள். மருத்துவத்தை பணம் கொளிக்கும் தொழிலாகத்தான் அரசியல்வாதிகள் பார்க்கிறார்கள். அவர்களிடம்தான் பாவம் படித்து பட்டம் பெற்ற உயிர்காக்கும் இந்த மருத்துவர்கள் அடிமை வேலை பார்க்க வேண்டி இருக்கு. அரசாங்க மருத்துவருக்கு பெரிதாக சம்பளம் இல்லை. பதவி உயர்வோ சம்பளமோ சீனியர்களுக்குத்தான் முதலில் கிடைக்கும். திறமை உள்ளவனை ஆதரிப்பதும் அள்ளி கொடுப்பதும் தனியார் மருத்துவமனைகள்தான். ஏழைகளா பிறப்பது தவறில்லை, ஏழையாகவே சாவது அவனுடைய தவறுதான் என்பதுதான் சக்திவேலின் எண்ணம். அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று நினைக்க மாட்டான். அப்படி நினைப்பவனாக இருந்தால் உயிரை காக்கும் கத்தியை கையில் எடுத்திருக்கவே மாட்டான். உயிரை காவு வாங்கும் அரிவாளைத்தான் கையில் எடுத்திருப்பான். அப்பத்தானே நாலு பேரை வெட்டிவிட்டு ஜெயிலுக்கு போய்விட்டு வந்து பிறகு அரசியல்வாதியாகி பாவம் அரசியல்வாதியாகி பாவம் கஷ்டப்பட்டு படித்து அதிகாரிகளாக ஆகி இருப்பவர்களை சை சல்யூட் அடிக்க வைத்திருப்பானே. ஆனால் அவன் ஆசைப்பட்டது டாக்டர் படிப்பு. வலியால் வேதனையால் சாவு பயத்தால் நடுங்கும் ஒருத்தரை தேவனைப் போல் வந்து அவன் வலி தீர்த்து பயம் தெளித்து போக வைக்கும் கத்தியை கையில் எடுத்தான். ஆனால் அவன் ஆசை நிறைவேற இதுவரை பூமதி பட்ட கஷ்டமெல்லாம் போதாது, பணம் இன்னும் நிறைய வேண்டும் என்ற போது அவன் தன் ஆசையை அடக்கி கொண்டான். ஆனால் அமெரிக்காவில் அவன் எழுதிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் அவன் முழு மதிப்பெண் எடுத்ததால் அந்த க கல்வி நிறுவனம் இவனுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தது. இவனால் தான் போக முடியலை. ஹவுஸ் சர்ஜன் முடிந்து விட்டது. இனி வேலைக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் என்ற நிலையில் அவன் பூமதியை பார்க்க வந்தான். அவனை கண்டதும் மானாய் துள்ளி குதித்தவள், இரு மச்சான், ஆச்சிக்கு சமைச்சு வச்சுட்டு வர்றேன் என்று கிளம்பினாள். அவளின் முக மலர்ச்சியை பார்த்த பெரியவர்கள், என்னடி இவ்வளவு சந்தோஷமா இருக்க வந்திருக்கிற என்று கேட்க, மச்சான் வந்திருக்கு, ஒரு வாரம் இங்கே தான் இருக்குமா, நான் வீட்டுக்கு போய் மச்சானுக்கு சமைக்கணும் என்றாள். நல்லது, செஞ்சு போடு, பாவம் அந்த புள்ளையும் ஹாஸ்டல்லையே சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கும் என்றார்கள். Mutton biryani, chicken sixty five, இறால் தொக்கு என்று செய்தாள். ரொம்ப நாளைக்கு பிறகு பூமதி கூட பேசிக்கொண்டே சாப்பிட்டான். சமைக்கவும் அவளுக்கு உதவினான். இவளுக்கும் பதினெட்டு வயது ஆச்சு. இன்னும் இரண்டு வருஷத்தில் காசு சேர்த்து வைத்து இவளுக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று நினைத்தான். அவளோ அவன் நினைவு அவன் நின்றாள், நடந்தாள், சிரித்தாள், பேசினாள், துளி துளியாய் அவனை ரசித்தாள். ஐயோ மச்சான் எம்புட்டு அழகா இருக்கு என்று நினைத்தவள் சிறு பிள்ளையாய் இருந்தபோது எப்படி சொன்னாலோ அப்படியே இப்போதும் சொல்ல அவனுக்குத்தான் புரை ஏறியது. ஏய், நீ இன்னும் அந்த கிறுக்குத்தனத்தை விடவே இல்லையா?
அழகுன்றது மனசுல தான் இருக்கு பூமதி, நாம் செய்யும் செயலில் இருக்கு. நாம் செய்கிற செயலில் யாரும் வருத்தப்படக்கூடாது, அதுதான் அழகு. நிறம், உயரம், உடல்வாகு இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் என்று அவளுக்கு பாடம் எடுத்தான். ஏனென்றால் அவள் சிறு பெண், தனியாக வேறு இருக்கிறாள். யாராவது சிவப்பா அழகா ஹேண்ட்ஸமாக இருக்கிறவனை பார்த்து இவ மயங்கி அவன் இவளை ஏமாற்றி விட்டு போய்விட்டால் என்ன ஆகும்? அத்தை இருந்தா இப்படி விட்டிருப்பாரா? யாரிடமும் இவள் ஏமாந்து விடக்கூடாதே என்றுதான் நினைத்தான். அவன் மனதில் பூமதி வயது பெண்ணாக தெரிந்தாலே தவிர அவள் தன் முறை பெண், கட்டிக்க உரிமை உள்ளவள், தனக்கான தனக்கானவள் என்ற எண்ணமெல்லாம் ஒரு துளி கூட அவனுக்கு வரலை. ஏன் இதுவரை அவனை சுற்றி வந்து சைட்டடித்த பெண்கள் ஏராளம், அவனிடம் காதல் சொன்ன பெண்கள் ஏராளம், தாராளமாக டேட்டிங் போகலாம், எங்காவது ட்ரிப் போகலாம் என்று கேட்ட பல கோடீஸ்வர பெண்களை கடந்து வந்தவன் அவன். அவன் மனம் விட்டு சிரித்ததே இல்லை. நண்பர்களிடம் கூட ஒரு சின்ன மில்லிமீட்டர் புன்னகைதான். டேய், நீ நல்லா சிரிச்சா நாங்கள் உன் காசை பிடுங்கிக்க மாட்டோம்டா, நல்லா சிரிடா என்பார்கள். அப்படிப்பட்டவன் இதுவரை எந்த பெண்ணின் பெண்ணை கண்டும் மயங்காதவன் அவன். அவன் ஒரு ஆண் என்ற எண்ணமே அவனுக்குள் இதுவரை வந்தது இல்லை. அப்படி தூண்டக்கூடிய சூழ்நிலையை தவிர்த்து விடுவான் சக்திவேல். ஆனால் பூமதி அவள் பார்த்து பிறந் அவள் பிறந்து வளர்ந்தது முதல் இதோ இப்போ வரை அவ அவனை மட்டுமே பார்த்து வளர்கிறாள். அடுத்த ஆண்களை அவள் திரும்பி பார்த்ததே இல்லை. ஏன் கவிதா, லட்சுமி எல்லோரும் பையன்களை வெளியே பார்த்தால் ஆள் உயரமாக இருக்கான்ல, ஜிம்பாடியாக இருக்கான்ல, இவன் கத்தி மீச இவனுக்கு ரொம்ப எடுப்பாக இருக்கு என்று பசங்களை பார்த்து சைட்டடிப்பார்கள். இவள் அவர்கள் சைட்டடிக்கும் ஆளை திரும்பி கூட பார்க்க மாட்டாள். அதை கண்ட அகிலா, ஏண்டி நீ பார்த்தா என்ன என்று இவளிடம் கேட்க, நான் ஏன் பார்க்கணும், எனக்கு அப்படி யாரையும் ரசித்து பார்க்க தோணலை என்பாள். வேடுடி, அவனுக்கு அவளு அவ எதுக்கு ரசித்து பார்க்க போறா, இவள் ரசிக்கவனே தான் இவ மச்சான் இருக்காரே, அவருக்கு முன்னால இவனெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதுதான் அவ இப்படி இருக்கா என்றார்கள். ஏண்டி பூமதி, எங்க கண்ணில் உன் மச்சான் படக்கூடாதுன்னு தான் நீ அவரை வந்த அன்னைக்கே அனுப்பி விடுறியா? நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ பார்த்தது என்றார்கள். உண்மைதான், அவன் ப்ளஸ் டூ படித்த போது பார்த்தது. அதன் பிறகு பூமதி அம்மா அப்பா இறந்த அன்று பார்த்தது. அதன் பிறகு அவனை பார்க்கவே இல்லை. அன்று இரவு அவனுக்கு பிடிச்சதை கேட்டு கேட்டு சமைத்து சாப்பாடு போட்டாள். பல வருடங்களுக்கு பிறகு அன்றுதான் அந்த வீட்டில் தங்கினான். மச்சான் வந்திருக்கிறான் என்ற சந்தோஷத்தில் அவளுக்கு அன்று இரவு தூக்கமே வரலை.
அப்பத்தா அருகே படுத்திருந்த பூமதி அடிக்கடி எழுந்து போய் மச்சானை பார்த்தாள். தூக்கம் எப்பவும் தூங்குறதுதான், ஆனால் மச்சானை இப்ப பார்த்தா தானே, அப்புறம் எப்ப இங்கே வருமோ தெரியல என்று அவனை பார்த்து பார்த்து மனதில் பதித்து கொண்டாள். அப்போதுதான் ஒன்றை கவனித்தாள். மச்சான் கையில் ஏதோ ஒரு கவரை வைத்து தடவி பார்த்து கொண்டு ரொம்ப சோகமாக இருந்ததை பார்த்தாள். அப்படி அந்த கவரில் என்ன இருக்கும்? பிரிச்சு பிரிச்சு பார்க்கறாரு. கட கடவுளே, கண்ணு வேற கலங்குதே என்று பார்த்தவளுக்கு அப்படியே நெஞ்சை அடைக்கிற மாதிரி இருந்தது. மச்சானுக்கு அப்படி என்ன கவலை என்று பார்த்தவள் கண்கள் கலங்க அந்த கவரை தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டு படுத்தவன் எப்ப தூங்கி போனானோ தெரியலை. ஆனால் அவனையே பார்த்தபடி இருந்தவள் தூங்கவே இல்லை. உனக்கு என்ன பிரச்சனை? ஒருவேளை மச்சான் கையே மச்சான் ஃபெயில் ஆயிருச்சோ, அதுதான் இப்படி கவலைப்படுதோ? இல்லையே, போன வருஷமே அதுக்கு பரீட்சை முடிஞ்சு ரிசல்ட் வந்ததா சொல்லிருச்சே, அப்புறம் என்னவா இருக்கும் என்று தூங்காமல் அவனையே விழித்து பார்த்தவள் அந்த கவரை அவனின் கையில் இருந்து உருவி எடுத்தாள். அந்த கவரை பிரித்து பார்த்தாள். அதில் இவன் பெயர் மட்டும்தான் இவளால் படிக்க முடிந்தது.